ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் தாலுகா. இந்த சாத்தூர் தாலுகாவில் ஊமத்தம்பட்டி அப்படிங்கிற இடத்த தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. 4 வேலிருந்து 6வது கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது. சாத்தூர்லேருந்து 6வது கிலோமீட்டர், சாத்தூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் கோயில்பட்டி பக்கமாக வரும்போது அங்கேருந்து உள்ளே போனாலும் 6வது கிலோமீட்டரில் இந்த ஊமத்தம்பட்டி கிராமத்தில் 2000 ஏக்கர் இந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க. 2000 ஏக்கர் அமைஞ்சிருக்குது. இதனுடைய விலை வந்து மிக அதிகமாக கேட்குறாங்க. காரணம் 2000 ஏக்கர்லும் தைல மரம், யூக்காலிப்டஸ் மரம் தான் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க கேட்குறது வந்து ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. அதாவது 9 லட்சம் வரைக்கும் கேட்குறாங்க ஒரு ஏக்கருக்கு. விலை எந்த அளவு குறைக்க முடியுமோ பேசலாம். ஏன்னா அந்த மரத்துக்கு விலை இருக்குது. ஆனால் இது பேசி வரும்போது மரத்தினுடைய விலையெல்லாம் நாம் இல்லாத அளவுக்கு பேசிடலாம். அப்போ இது எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவங்க கேட்குறத மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். பக்கத்துலேயே வீடுகள், ஃபார்ம் எல்லாம் இருக்குது. அவங்க கேட்டது மட்டும்தான் ஏக்கருக்கு 9 லட்சம். ஏன்னா அந்த மரம் நிற்கிறனால, இல்லைன்னா வந்து இதனுடைய விலை வந்து 5 லட்சத்தில் முடியும். ஸோ இதனுடைய பேச்சுவார்த்தைக்கு போகும்போது கண்டிப்பாக நாம் குறைச்சிடலாம். இந்த மரங்களுடைய விலை இல்லாத அளவுக்கு பேசலாம். 2000 ஏக்கர். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் 6 கிராமம் வந்து டச் ஆகாது. அப்போது நீங்கள் 6 கிராமம் அப்படிங்கும்போது இந்த லேண்டுக்கு இடையில வந்து கிராமங்கள் வருமோ அப்படின்னு ஒரு விலை கேள்வி இருக்கலாம். இல்லவே இல்லை. இது நான் போயிட்டுருக்கிறது ஒரு பஸ் ரோடு. இப்போ ஒரு ஃப்ரண்டேஜ் முடிஞ்சு இந்த பஸ் ரோடில் அடுத்து அந்த தைல மரம் பாருங்கள், உள்பக்கமாக அந்த you bend அடித்து அப்படியே வந்து மீண்டும் இதே ரோட்டில் டச் ஆகி அதுலேயும் வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். அப்போ இந்த ரோட்டில் உங்களுக்கு 2 ஃப்ரண்டேஜ், 2 முகப்பு வரும். இதே போல் அடுத்த ரோடு, இதே போல் சேம் அடுத்த ரோடு, அந்த ரோடு தான் இப்போ நீங்கள் நான் பார்க்கக்கூடிய ரோடு. அந்த ரோட்லேயும் நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா இதே போல் 3 டச். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிராமத்திற்கு குடிநீர் வழங்கக்கூடிய மிகப்பெரிய கிணறு போர் போட்டிருக்காங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு வந்து தண்ணி வளமுள்ள ஒரு ஏரியா. பக்கத்தில் கம்ப்ளீட்டாக விவசாயங்கள் நடந்துட்டுருக்குது.
நல்ல ஒரு ரோடு ஃப்ரண்டேஜ், 2 ரோடு இந்த பக்கம் டச்சில் வந்து கிடைக்குது. இன்னும் ஒரு தார் ரோடு, அதுவும் பஸ்ரோடு தான். அந்த ரோட்டில் 3 டச்சப் வருது. அந்த ரெண்டாவது ரோட்டில் உள்ள இடத்த தான் இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்க. முதல்ல பார்த்தது ஃபஸ்ட்டு ரோடு, அதில் 2 டச்சப், அதாவது ஒரு ரோடு அந்த ஒரு 400 அடி இருக்குன்னா முடிஞ்சு அது பெண்டாகி உள்பக்கமாக வந்து மீண்டுமாக ரோட்டில் டச் ஆகி அடுத்த ஒரு 400 அடி, இது அடுத்த ரோட்டில் இது ஒரு ஃப்ரண்டேஜ். இதில் 3 ஃப்ரண்டேஜ் வந்து இருக்குங்க. இதில் இந்த 6 கிராமம்னு சொல்லும்போது எந்த கிராமமுமே உள்ள, அதாவது அந்த அந்த 2000 ஏக்கருடைய அந்த விரிவான இடத்தை வச்சு தான் 6 கிராமமே தவிர இந்த 2000 ஏக்கருக்கு இடையில உங்களுக்கு வீடுகளோ கிராமங்களோ எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு ரோட்டிலேருந்து இன்னொரு ரோட்டுக்கு வரும்போது நாம் இந்த கிராமத்துக்கு உள்பக்கமாக வருமே தவிர லேண்டுக்கு உள்ளாக எந்த கிராமங்களும் உள்ள இல்லை, எந்த வீடுகளோ எதுவுமே கிடையாது. அந்த ரோட்டுக்கும் இந்த ரோட்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்குது தான் இந்த கிராமம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 கிராமங்கள் இருக்கதாக நான் உங்ககிட்ட சொன்னேன். ஸோ இந்த 6 கிராமங்களில் எதுவுமே உள்ள வராது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ இது வந்து ஒரே கம்பெனி பேரில் 3 கையெழுத்தில் இருக்குங்க. ஒரு கம்பெனி தான், ஆனால் 3 கையெழுத்தில் வந்து இருக்குது. ஸோ இந்த 3 கையெழுத்தில் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு இது ஈஸியாக, அதாவது ஒரு குடும்பம், அவங்க அப்பா அம்மா பிள்ளைகள் வைங்க, 3 பேரும் கையெழுத்து போட்டால் நாட்டு முடிஞ்சு. பெத்துரெட்டிப்பட்டி, சுப்பிரமணியபுரம், போத்திரெட்டியப்பட்டி, ஒவ்வாநாயக்கன்பட்டி, ஐயம்பட்டி, உப்பத்தூர் ஆக 6 கிராமங்கள் உள்ளடங்கி இருக்குது. பக்கத்தில் வந்து தொழில் நடக்குது, விவசாய பண்ணைகள் வச்சுருக்காங்க, விவசாயங்கள் நடக்குது. இப்படி பல வாரியாக நல்ல ஒரு அமைப்பான இடம். லேண்ட் நீங்கள் வாங்கும்போது அந்த ரோட்டுக்கும் இந்த ரோட்டுக்கும் கனெக்ஷன், இதை பாதியாக பிரித்து கொடுப்பாங்க கேட்டால் அது நமக்கு இது வரைக்கும் கேட்கல. ஆனால் 4 வே டு 6வது கிலோமீட்டர் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஒரே கம்பெனி, ஒரே வீட்டை சார்ந்த 3 பேருடைய கையெழுத்து தான். ஸோ நல்ல ஒரு இடம். இந்த மாதிரி ஒரு சுத்தமான ஒரு இடம் வந்து உங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்தை கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக விலை வந்து லேண்டுக்கு மட்டும் கிடைக்கும்படியாக செய்யலாம். Thank you.